கேரளா திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஐடி ஊழியர் ஒருவர் அவருடைய அறையில் தூக்குமாட்டிக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கான முக்கிய காரணம் அவரே அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்ட பதிவு என்னன்னா, அவர் சின்ன சிறு வயதிலிருந்து அவருடைய அப்பா ஒரு ஆர்எஸ்எஸ் காரர். அவருடைய அப்பா ஆர்எஸ்எஸ் காரரா இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இந்த பையனை சின்ன வயசுல இருந்து ஆர்எஸ்எஸ் உடைய கேம்புக்கு இட்டு சென்றிருக்கிறார். இந்த பையன் ஒரு மூணு வயசு நாலு வயசு இருக்க பிறந்து அந்த ஆர்எஸ்எஸ் கேம்ப்ல ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய மெம்பர்களால பாலியல் வ- வன்புணர்வுக்கு ஈடுபட்டிருக்கின்றனர். இது இந்த செய்தியை இப்ப மட்டும் நம்ம புதுசா கேட்கல. ஆர்எஸ்எஸ் கிட்டத்தட்ட இந்தியாவுல கால் பதிச்சு நூறு வருஷம் ஆச்சு. இந்த நூறு வருஷத்துல இந்த மாதிரி பல்வேறு கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். ஆர்எஸ்எஸ் உடைய கேம்புகள்ல அவங்களுடைய ஐடிசி ஓடிசி என்கக்கூடிய அவங்களுடைய தொடக்க கேம்பா இருந்தாலும் இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆபீசர்ஸ் ட்ரைனிங் கேம்பா இருந்தாலும் சரி, எல்லா கேம்ப்லயுமே அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆண்களுக்கு பாலியல் தொல்லை இருக்கிறது என்பதை நம்ம இப்ப கேட்கல, நூறு வருடமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு ஒரு ஆதாரம் ஆதாரமாக அந்த இப்போது தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாலிபர் சிறு வயதிலிருந்தே பாலியல் வன்புணர்விற்கு ஈடுபட்டு கொண்டு ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கு அந்த சின்ன வயசுல நடந்த அந்த டிராமானால இப்ப அவருக்கு கிட்ட- கிட்டத்தட்ட இருபது வயதுக்கு மேல ஆகிறது. இந்த இளம் வயதுல, அந்த சின்ன வயசுல அவருக்கு ஏற்பட்ட டிராமானால இன்னைக்கு அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான முக்கியமான காரணம் அவங்க அவர்கள் கூறுவது, இந்த சின்ன வயசுல அவங்களுக்கு நடந்த அந்த அஃபெக்ட், அந்த மென்டல் அஃபெக்ட் இன்ன வரைக்குமே அவருக்கு சரியாகல. அவர் ரொம்ப தெளிவா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார், ஆர்எஸ்எஸ் உடன் யாருமே தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய நண்பர்கள் ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபேமிலியில யாராவது ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தாலும் சரி, ஏன் உங்களுடைய தம்பி அப்பா யாருமே ஆர்எஸ்எஸ் இருந்தாலும் அவர்களுடைய இருக்கக்கூடிய தொடர்பை உ- உடனடியாக முறித்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி தான் முடியும். இப்படி உங்களுக்கு மிகப்பெரிய டிராமா ஏற்படும் என்பதை அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டு விட்டு இன்று ஒரு துயரமான மரணத்தை அடைந்திருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் மக்கள் எதிரியாக இருக்கக்கூடிய நாசம் செய்துவிட வேண்டும். இந்தியாவில் அனைத்து தரப்பான மக்களும் ஒன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது, ஒரு தர- தரப்பினர் மட்டுமே வாழ்ந்துவிட வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் நாம் அடிமையாகவே வைத்திருக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அதன் வழிவந்த கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் தான் காரணம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை மேலும் மேலும் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு இளைஞர்களுக்கும் எந்த ஒரு மக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்றால் நம்மளுடைய வரலாற்றில் முன்கூட்டியே ஆர் எஸ் எஸ் இரண்டு டைம் தடை செய்திருக்கிறோம். அப்படி ஒரு தடை இப்பொழுது இந்தியாவில் ஆர் எஸ் எஸ் ஆரம்பித்து நூறு வருட காலத்திற்கு பிறகு ஒரு முற்றிலுமான தடை தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளாவில் மட்டுமல்ல, கர்நாடகாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே இந்த தடை தேவை. ஆர் எஸ் எஸ் தடை செய்தால் மட்டுமே இந்திய மக்கள் ஒற்றுமையாகவும் சகோதரத்துவத்துடனும் வாழ முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறோம்.
கேரளாவில வந்து அனந்து ச- அஜி அவர் வந்து ஆர்எஸ்எஸ் சின்ன வயசுல இருந்து அவர் கேடரா இருந்தோம், அவர் அப்பா கேடரா இருந்தோம். ஆனா இந்த ஆர்எஸ்எஸ்னா நம்ம ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்காக இவர் ஏமாத்திய வேலை பண்ணியவர். அங்க அ- அந்த ஆண்டமான் நிக்கோபார் ஜெயிலில் பிரிட்டிஷுக்கு முன்னாடி அஹ், மாப்பு போட்டவர். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளுக்கு, நம்ம ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டுக்காக, தமிழ் தமிழ்நாடு மக்களுக்காக எவ்வளவு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ் போட்டது நம்ம லீடர்ஸ் எல்லாம் தெரியும். அவ்வளோ ஹிஸ்டரி இருக்க தமிழ்நாட்டுல ஃப்ரீடம் ஃபைட்டில். ஆனா அந்த ஆண்டமான் ஜெயிலில் வந்து இந்த ஆர்எஸ்எஸ்க்காக அந்த அந்த கிட்ட அந்த டைம்ல தலைவர் எல்லாம் அஹ், பிரிட்டிஷ் முன்னாடி அவரோட ஷூ நக்கி போட்டது நமக்கெல்லாம் ஹிஸ்டரி தான். அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி, நம்ம ராஷ்டிரபிதா, அவரு அஹ், தோக்க கன் பாயிண்டிலிருந்து சுட்டதும் இந்த ஆர்எஸ்எஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம ராஜ்யத்துக்காக டெமோக்ரஸி, கான்ஸ்டிடியூஷன், செக்குலரிசம் அதெல்லாம் தச்சு தகர்க்கிறதுக்காக அல்ல டேமேஜ் பண்ணதுக்காக இவர் வேலை பண்ணிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் Supreme Court Chief Justice Justice Gavai அவரை அட்டாக் பண்ணதுக்கும் ஆர்எஸ்எஸ் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அவரை தப்பு பண்ணியாச்சு. அதுக்காக யூத் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ் இந்தியா முழுவனா இங்க தமிழ்நாட்டுல I love Ambedkar program protest எல்லாம் பண்ணிட்டே இருக்கா. ஒரு காரியம் நம்ம இது பிரஸ் முன்னாடி, நம்ம இளைஞர் காங்கிரஸ் லீடர்ஸ் முன்னாடி, இந்த அஹ், நாட்டுக்கு முன்னாடி சொல்றேன். இது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவில கான்ஸ்டிடியூஷனுக்கு, டெமோக்ரஸிக்கு, செக்குலரிசத்துக்கு டேமேஜ் பண்ணிட்டே இருக்கா. அவர் இந்த ராஜ்யத்துக்காக ஒரு பாகிஸ்தான் மாதிரி, ஒரு ஆப்கானிஸ்தான் மாதிரி, ஒரு ஸ்ரீலங்கா மாதிரி ഈ க- ராஜ்யத்துக்கு அவர் கசாப்பு பண்ணு பண்ணிட்டே இருக்கா. இதுக்காக இளைஞர் காங்கிரஸ் நேஷனல் பிரசிடென்ட் உதய் பானு சிப் அவர்கள், அதுக்கு கீழே நம்ம இன்னொரு முழு ஸ்டேட்டிலும், எல்லா ஸ்டேட்டுக்கும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ப்ரொடெஸ்ட் நடந்துட்டே இருக்கா. இது ஆர்எஸ்எஸ் இங்க நாட்டுக்கு, இந்த ராஜ்யத்துக்காக அவரை பேன் பண்ணணும் தான் யூத் காங்கிரஸ் சொல்றேன்.
Already my colleague Surya and uh, Jinshaji spoke about this uh, serious issue. We, I demand, we demand uh, full investigation on this, uh, on this matter, and uh, only one word: the central government must. We want justice on this matter, Anantu and his family. We just want. Uh, we just demand this full investigation on this matter at any cost. Thank you, thank you.